புன்னை மர பூவு பாருங்க, எவ்வளோ காண உதிர்ந்துருக்கு. புன்னை மர பூ அத்தனை உதிர்ந்துருக்கு பாருங்க. இந்த புன்னை மர பூவை கூட்டி அள்ளி ஒரு கழுகு கழுகிட்டு அப்படியே உலர வச்சு தேங்காய் எண்ணெயை காய வச்சு வாசனை வந்த உடனே இந்த ஒரு கை பூ போட்டு தேங்காய் எண்ணெயை வடிகட்டி நாம் தலைக்கு தேய்ச்சா பொடுகெல்லாம் காணாமல் போயிடும். முடி நல்லா வளரும். தலையில் புழுவெட்டை இருந்தாலும் காணாமல் போயிடும், குணமாகிடும். அதனால நாம் இதை ஒரு குப்பைன்னு கூட்டி அள்ளி போடுறோம். ஆனால் பாருங்கள், இந்த புன்னை மர பூவில் இத்தனை மருத்துவ குணம் இருக்குது. புன்னை மரம் வந்து அதிக ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. அதனால உங்கள் வீட்டு வாசல் முன்னால் புன்னை மரம் வளர்த்துங்க, மிகவும் நல்லது. பியூர் ட்ரிங்கிங் வாட்டர் இப்போவே சேல்ஸை தொடங்கியாச்சு. தண்ணி அந்த டேங்கில் பிடிச்சிட்டு அப்புறம் ப்யூரிஃபை பண்ணி கேன் கேனாக பிடிச்சி கொடுக்குறாங்க. ஒரு கேன் 40 ரூபா வரையிலும் வருது. இப்போ குடி தண்ணி இப்படி ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு.